நம்ம வீட்டு ஆச்சி episode four பார்க்க போகிறோம் இன்னைக்கு. எங்கடி வள்ளி, அதுக்குள்ளே போயிட்டாளா என்று கேட்டாள் மீனாட்சி. ம் போயிடுச்சா, சும்மாவா போச்சு? உட்கார இடம் இல்லாமல் கோந்தில் போய் உக்காந்து குளிச்சுட்டுல போச்சு, எதுக்காச்சி கேட்குறீங்க என்றாள் வசந்தா. ஏண்டி மறு வீட்டு பலகாரம் செய்யணும், அதுக்கு பச்சரிசி மேலே காய போட்டிருக்கே, எடுத்து உரல்ல போட்டு இடிக்கணும். வள்ளியும் என் தங்கச்சி, அதான் அவங்க அம்மா சீதாலட்சுமி இருந்தா தானே வசதியாக இருக்கும் என்றாள் மீனாட்சி. பொன்னி, நீ ஓடி போய் உன் வள்ளி சித்தி சீதாலட்சுமி ஆச்சி வர சொன்னதா சொல்லு, ஓடு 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 என்றாள் மீனாட்சி. பொன்னி கூறி வந்ததை அடுத்து வள்ளியும் அவளது அம்மா சீதாலட்சுமியும் சிறிது நேரம் கழித்து வீட்டிற்குள் வந்தார்கள். சீதாலட்சுமி மற்றும் வள்ளி வந்தவுடன் மீனாட்சி மாடியில் காய வைத்த பச்சரிசி எடுத்து வரச் சொல்லி ரோஹிணியை அனுப்பினாள். பலகாரம் சுடுவதற்கு அனைத்தும் தயாராக இருந்தது. ஆளுக்கு ஒரு உலக்கையை கையில் எடுத்து பச்சரிசி உருளையில் போட்டு டப்பு டப் என்று இடிக்க ஆரம்பித்தார்கள். என்ன சித்தி சும்மா சொத்து சொத்துன்னு இடிச்சிட்டு இருக்கிறதோட பாட்டு பாடினா நல்லா இருக்கும்ல சித்தி என்றாள் ரோஹிணி. அம்புட்டு தானே பாடலாம், என்ன தாமரை பாடுவோமா என்று தாமரை பார்த்தாள் வள்ளி சித்தி. உடனே பாட்டுகள் தந்தன தந்தன ஆரம்பித்து மதுரைக்கார மச்சான் அத்தான் வரைக்கும் சென்றது. பாட்டும் கேலியுமாக அரிசியை இடித்து மாவும் தயாரானது. அன்னமாச்சி இவர்கள் தாமரை கேலி செய்வதை பார்த்து தன் மகளின் நாணத்தை கண்டு மகிழ்ந்தாள். ஆனால் அன்னமாச்சியின் பார்வை அவ்வப்போது அவள் கையில் இருக்கும் கதை புத்தகத்தையும் பார்த்தது. சற்று நேரத்தில் அன்னமாச்சி தன் மகள் தாமரை அழைத்து தான் தனக்கு வைத்திருந்த நகைகளை போட்டுவிட்டு அழகு பார்த்தார். ஏன் தாமரை, உனக்கு இந்த ரெட்டசரம் நல்லா இருக்குமே, போட்டுப்பாரு என்று போட்டுவிட்டாள் அன்னமாச்சி. நல்லா இருக்குதுமா என்று கண்ணாடி முன் சென்று அழகு பார்த்தாள் தாமரை. இதோ பத்திரமா வச்சுக்கோ தாமரை, இதோ பாரு அந்த நகைப்பெட்டிக்குள்ள தான் வச்சிருக்கேன், சரியா? பொண்ணு அலங்காரம் செய்யும் போது கழுத்துல போட்டுடணும்னு சொல்லணும் என்றாள் அன்னமாச்சி. என்ன அண்ணா, தாமரைக்கு நகை போட்டு பார்த்தையா என்று கேட்டாள் மீனாட்சி. ஆமாங்கம்மா, இந்த நேரம் தாமரைக்கு அவளோட அப்பா இருந்தால் எவ்வளவோ நகை போட்டு அழகு பார்ப்பாரு. என்னால் இந்த நகையெல்லாம் தான் அஞ்சு பவுன் தாம்மா தர முடிஞ்சுது. இனி அடுத்து வேற பிள்ளைகள் வேற இருக்குதுல்ல, நான் என்ன செய்யறது சொல்லுங்க என்று கண் கலங்கினாள் அன்னமாச்சி. அண்ணா அழுகாத தாயி, எல்லாம் விதி செய்த வேலை. உன் மகள் தாமரைக்கும் உன் வீட்டுக்காரர் எப்படி பெரிய இடத்துல மாப்பிள்ளை பார்த்துட்டு வந்தார். ஏழாயிரம் பண்ணை எஸ்டேட்டு ஓனரு வீட்டு பையனை பார்த்து பேசி முடிக்கிற அளவு வந்தது. கடைசியில் எல்லாம் கனவாக மாறிடுச்சு. சரி, இப்பவும் ஒன்றும் மோசம் இல்லை. பெரிய பெரிய பால் பண்ணை வச்சிருக்காக, ரெண்டு மூணு டெக்ஸ்டைல் வச்சிருக்காக, இதெல்லாம் அவன் போட்ட முடிச்சு என்று ஆறுதல் கூறினாள் மீனாட்சி. பிறந்த போதே பத்து பவுன் நகையோடு பிறந்தவன் நம்ம தாமரை. அவளுக்கு நீங்களும் என் அப்பாவும் பிறந்த உடனே மோதிரம் கொலுசு சங்கிலின்னு எம்புட்டு போட்டிருந்துங்க. இப்போ அவளுக்கு முறைப்படி நகை போட்டு சிறப்பாக சீர் செய்து அனுப்ப வேண்டிய நேரத்தில் அஞ்சு பவுன் மட்டுமே போடுறோமேன்னு தான் கஷ்டமாக இருக்குதுமா என்று கலங்கினாள் அன்னமாச்சி. எல்லாம் எனக்கு தெரியும், என்ன செய்வது, நம்ம நிலைமை. ஆண் துணை இல்லாமல் தனிக்கட்டையாக நின்று போராடணும். ஆனாலும் ஆம்பளை துணை இல்லாமல் வீட்டு பொறுப்பு பார்க்கறது சாதாரண காரணம் இல்லை காரியம் இல்லை அண்ணா. வாழ்க்கையில் நவரசமும் இருக்கும், எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பக்குவப்பட்டு வாழணும். சரிம்மா, வெளியே வந்து உட்காரு என்றாள் மீனாட்சி. இல்லைம்மா, நீங்கள் போங்க, நான் கதை புஸ்தகத்தை படிச்சுட்டு வரேன் என்று கூறி கதை களத்திற்குள் சென்றாள் அன்னமாச்சி.
அம்மா, முறுக்கு சுட அளவா உப்பு எடுத்து கொஞ்சம் கொடுங்களேன் என்று சீதாலட்சுமி ஆச்சியிடம் வள்ளி கேட்டார். அதோ பாரு, உப்பு உன் பக்கத்தில் தான் இருக்குது, எடுத்து போடு என்று கூறினாள் மீனாட்சியின் சின்னம்மா மகள் சீதாலட்சுமி. என்ன வள்ளி, முறுக்கு புழிஞ்சுதான் அதோ அந்த பேப்பரில் வை, அடுத்து அந்த டின்னில் எடுத்து வச்சுக்கலாம் சரியா என்று கூறிவிட்டு மீனாட்சி ஆச்சி அதிரசத்துக்கு பாகு காய்ச்சினாள். முறுக்கு நன்றாக எண்ணெய் வடிஞ்ச பின்பு மீனாட்சி ஆச்சி தன் பேத்திகளிடம் பலகாரங்களை டின்னில் அடுக்குமாறு கூறினாள். ஒரு வழியாக பலகாரங்களை அவங்களும் அடுக்கினார்கள். ஆச்சி ஆச்சி, நான் சீடை கேட்டேன் என்று மீனாட்சி ஆச்சியின் பக்கத்தில் வந்து நின்றான் கணியன். அடடே, உனக்கு சுட்டு வச்சிட்டேன்டா, இன்னும் நீ சாப்பிடலையா? யாராவது இவனுக்கு அந்த டப்பாவில் இருக்கிற சீடை கொண்டு வந்து கொடுங்க, அப்படியே ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோங்கடி என்றாள் மீனாட்சி ஆச்சி. அப்படியே எனக்கும் கொஞ்சம் கொண்டு வாங்க, கடிச்சிட்டே வேலை பார்த்தா நல்லா தான் இருக்கும் என்றாள் வள்ளி. ஏண்டி, அதுங்க தான் சின்ன பிள்ளைங்க சாப்பிடுதுங்கன்னா உனக்கு என்னவா, நீயும் அதுங்க கூட தோது போடுறவ என்றாள் வள்ளியின் அம்மா சீதாலட்சுமி. சித்தி இந்தாங்க, போதுமா? சீடை இல்லை, இன்னும் கொஞ்சம் தரவா என்று கேட்டாள் வான்மதி. போதும் போதும், நீங்கள் உட்கார்ந்து சாப்பிடுங்க என்றாள் வள்ளி. கடக் கடக்கென்று திடீர் திடீர்னு சத்தம் கேட்டது. வள்ளி கடிக்க முடியாமல் சீடையை கரக் முறக்கென்று கடித்தாள். பாருக்கா, பல்லு போன வயசுல சீடை தேவையா இவளுக்கு, சொன்ன கேட்கறாளா பாருங்க என்றாள் சீதாலட்சுமி. சரி விடு, அவ ஆசைப்பட்டு சாப்பிட்றா, நம்ம வேலையை பார்ப்போம். ஒரு வழியாக கேளிக்கையுடன் பலகாரம் சுடும் படலம் முடிந்தது. அன்று இரவு, என்னம்மா ஏன் இங்கே வந்து உட்கார்ந்துருக்கீங்க, தூக்கம் வரலையா என்றாள் ரோஹிணி. தூக்கம் வரல ரோஹிணி, உங்கள் அப்பா உயிர் போன இடம் இதுதானே, அதுதான் இங்கே வந்து படுத்திருக்கேன். இன்னும் அவர் இறந்ததா என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல என்றாள் அன்னமாச்சி. தாமரைக்கு ஒரு நல்ல வரன் வந்துடுச்சு, உனக்கும் வந்தால் சீக்கிரம் முடிச்சு வச்சிடணும் ரோஹிணி. அடுத்த மாதம் ஏதோ பரீட்சைக்கு காசு கேட்டா வான்மதி, அதெல்லாம் யோசிச்சு யோசிச்சு தான் தூக்கம் வரல. சரி நீ போய் தூங்குமா என்று கூறினாள் அன்னமாச்சி. எல்லாம் பார்த்துக்கலாம்மா, நீங்கள் வந்து படுக்க வாங்க என்றாள் ரோஹிணி. ரோஹிணி, உங்கள் அப்பா ராத்திரி நல்லா தானே இருந்தார், காலையில் கட்டையாக பார்த்தது உசுரே இல்லடி. அவரை பார்த்தது என்னமோ இந்த உலகமே போன மாதிரி தெரிஞ்சது. நான் செல்லம்மா வளர்ந்த பிள்ளை அப்படின்னு பார்த்து பார்த்து செய்வார். ஆசையாக வளர்த்த மகளுக்கு பொண்ணு அலங்காரம் செஞ்சு கண்ணார பார்க்க கொடுத்து வைக்கலையே. அவர் இருந்தால் இந்த நேரத்துக்கு தங்கம் வைரம் பூட்டி மகளை ஊர் மெச்ச அனுப்பியிருப்பார். எனக்கு அந்த குறை மனசை போட்டு அறுத்துக்கிட்டே இருக்குது என்று தன் சீலை முந்தியை எடுத்து கண்களை துடைத்து கொண்டாள் அன்னமாச்சி. அம்மா, நீங்கள் ஏன் இப்படி நினைக்கிறீங்க, வருத்தப்படாதீங்கம்மா என்று தன் கண்களையும் துடைத்து கொண்டாள் ரோஹிணி. சரி நீ போய் படு, எனக்கு தூக்கம் வரல, நான் அந்த புத்தகத்தை படிச்சுட்டு வரேன் என்றாள் அன்னமாச்சி. இந்த நேரத்தில் என்னம்மா, தூங்கி எழுந்து காலையில் கதை கதை படிக்கலாம்ல என்றாள் ரோஹிணி. எனக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய தேவை புத்தகம் மட்டும்தான். அந்த கதையை படித்தால் நம்ம கஷ்டம் ஏதோ ஒரு மூளைக்கு, அவ்வளவுதான். நான் படித்து படித்து தான் இந்த உலகத்தை சமாளிக்க கற்றுக்கணும் ரோஹிணி. நான் மட்டும் இல்லை, நீங்களும் அப்படித்தான், சரியா? என்ன அம்மா சொல்கிறது என்ன கேட்காது, ஆனால் இந்த அம்மா சொல்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் என்று புத்தகத்தை தூக்கி காட்டினாள் அன்னமாச்சி.
சரிம்மா, உங்களுக்கு எது மனசுக்கு பிடிச்சதோ அதையே செய்யுங்க, எங்களுக்கு உங்கள் சந்தோஷம்தான் முக்கியம் என்று சிரித்து கொண்டே தன் தாயின் கைகளை பிடித்தாள் ரோகிணி. சரி சரி, நீ போய் படுதாயி என்று படுக்க சொல்லி தன் மகள் ரோகிணி அனுப்பினாள் அன்னமாச்சி. மறுநாள் காலை. தாமரை, நாளைக்கு பொண்ணு அழைப்புக்கு சீலை எடுத்து வச்சாச்சு தானே? உன் வீட்டுக்கு எடுத்துட்டு போக வேண்டிய சீலை எடுத்துக்கோ சரியா என்று கூறினாள் அன்னமாச்சி. எல்லாம் எடுத்துக்கிறேன் அம்மா என்று தன் அம்மாவின் அறைக்குள் சென்றாள் தாமரை.